வணக்கம். ஒரு செய்தி பல கோண நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். இந்த நிகழ்ச்சி நம்முடன் பேசுவதற்காக பொருளாதார பேராசிரியர் முனைவர் இரா கோபிநாத் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
ட்ரம்பினுடைய இந்த வரி அச்சுறுத்தல் குறிப்பிட்டு இந்திய வெளியுறவுத்துறை ஒரு பதிலடியும் கொடுத்துருக்காங்க. முதல்ல அந்த பதிலடியை எப்படி நம்ம பார்க்கலாம் சார்?
இதை நான் வரவேற்கத்தக்கதாக தான் சார் பார்க்குறேன்.
ம்
இது வரைக்கும் இன்டர்நேஷ்னல் அரேனால நம்ம யூஸ்வலாக நியூட்ரலான ஒரு ஸ்டாண்டை மட்டும்தான் எடுப்போம்.
ம்
யூஎஸ் செகண்ட் டைம் த்ரெட்டன் கொடுக்கும்போது நாம் கரெக்டான பதிலடி கொடுத்துருக்கோம்.
ம்
இதை வரவேற்கத்தக்கது.
ம்
இதை நம்ம கொடுக்காம இருந்தோம் அப்படின்னா இன்டர்நேஷ்னல் அரேனால நமக்கான மதிப்பு குறைஞ்சிருக்கும். முக்கியமாக பாரத பிரதமரோட அந்த இமேஜ், கன்ஸ்ட்ரக்டிவாக இருக்கக்கூடிய அவருக்கு இமேஜ் ரொம்ப பெரிய சரிவை சந்திச்சிருந்திருக்கும்.
ம் ம்
அதால் இதை வரவேற்கத்தக்கதாக நான் பார்க்குறேன்.
இப்போ இந்த பதிலில் வந்து ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்குறதுக்கு அமெரிக்கா தான் சொல்லுச்சு அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் வந்து ஓப்பன் அப் பண்ணுறாங்க.
மூன்றரை வருஷத்துக்கு முன்னாடி ரஷ்யா உக்ரைனுக்கான அந்த வார் ஆரம்பிக்கும் போது சப்ளை செயின் ஆயிலோட டிரான்ஸ்ஃபர் அக்ராஸ் the Globe நடக்கும்.
ம்
என்னாச்சு அப்படின்னா ரஷ்யாவோட சப்ளை மார்க்கெட்டுக்கு வரல அப்படின்னா அது ஒரு பெரிய ஆயில் ஷாக்கு கொண்டு போய் நிறுத்தியிருந்திருக்கும்.
ம்
அதை கட்டுப்படுத்தணும் அப்படின்னா சந்தைக்கு ரஷ்யன் ஆயில் கண்டிப்பாக வந்தாகணும்.
ம்
யூரோப்பியன் யூனியன் தங்களோட இமேஜ் பில்டிங்காக அதை வாங்க மறுத்தப்போ இந்தியா அதை வாங்கத்தான் மறைமுகமாக ஊக்குவிச்சது அமெரிக்கா.
ஓகே. ம்
இன்றைக்கி திடீர்னு வந்து நீங்கள் வாங்கக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு பின்னாடி வந்து ஒரு ஜியோ பொலிட்டிக்கல் ரீசன்ஸ் இருக்குது.
ம்
அதை டீகோட் பண்ண வேண்டிய கட்டாயமும் இந்தியாவுக்கு இருக்குது.
ஜியோ பொலிட்டிக்கல் ரீசன் அப்படின்ட்டு வரும்போது யாரை வந்து அச்சுறுத்துறதுக்கு தொடர்ச்சியாக பிரதமர் மோடி வந்து இந்தியாவை குறிவிக்கிறார்? ஏன்னா பிப்ரவரி மாத காலகட்டங்களில் வந்ததுலேருந்து டேரிஃப் ஏற்றுவேன்னு சொன்னார். ஆனால் இப்போ வந்து பார்த்தா இந்தியா மீதான ஒரு நேரடி தாக்குதலாக தான், நேரடி அச்சுறுத்தலாக தான் தான் தெரியுது. அப்போ யாரை வீழ்த்துவதற்கு இத்தகைய ஒரு விஷயத்த பண்ணுறாரு?
இது ஒரு தனி நாடாக ஒரு வந்து ஐசோலேட் பண்ணுறதுக்கான ட்ர ட்ரையை தாண்டி ஒரு கூட்டமைப்பு வந்து அச்சுறுத்துறது தான் அவரோட மெயின் நோக்கமாக இருக்கத்தான் நான் பார்க்குறேன்.
ஓகே.
ஜி செவன் கூட்டமைப்பில் இருக்கக்கூடிய யூரோப்பியன் யூனியனும் யூஎஸும் பிரிக்ஸ் வந்து ஒரு அபரிமிதமான வளர்ச்சியை ஏற்படுத்துறதையும் எனர்ஜி செக்டாரில் அவங்க இன்க்ளூசிவாக பார்ட்னர்ஷிப்போட வந்து எங்கேஜ் ஆகிறதையும் விரும்பலை.
ம் ம் ம்
ஸோ அதை மட்டுப்படுத்துறதுக்காக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா நேரடியாக ரஷ்யாவை தனியாக வந்து கேட்டு பார்த்தாங்க.
ஓகே.
இன்னும் கொஞ்சம் கலோக்கியலாக சொல்லணும் அப்படின்னா எவ்வளோ மண்டாடிக்கணும்னு கேட்டு பார்த்தாங்க. அதுக்கு அவர் ஒத்து வரல.
ம்
தன்னை நண்பர்னு பாராட்டி பார்த்தாரு. அது எந்த விஷயத்துக்கும் புட்டின் வந்து செவிசாய்க்காதனால சைனா பக்கம் நூறு, நூற்றி இருபது, நூற்றி ஐம்பது பர்சன்ட் வரைக்கும் வந்து டேரிஃப் உயர்த்தி பார்த்தாரு.
ஓகே. ம்
அதுக்கப்புறம் கடைசியில் சைனீஸோட கமாடிட்டிஸ் வந்து அமெரிக்கன் மார்க்கெட்டில் வரல அப்படின்னா அவங்களோட பொருளாதாரம் சரிங்கிறதுனால ஒரு அமெண்ட்மெண்ட்க்கு வந்துட்டார்.
ஓகே. ம்
இப்போ அந்த பிரிக்ஸ் கூட்டமைப்பில் இருக்கக்கூடிய செகண்ட் பிளேஸாக இருக்கக்கூடிய பிரேசில் அண்ட் இந்தியா நம்ம ரெண்டு பேரையும் தாக்கிட்டு இருக்கிறாரு.
சரி.
ஸோ பிரேசிலுக்கு ஐம்பது பர்சன்ட்டும் இந்தியாவுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் பற்றி ஃபிக்ஸ் பண்ணியிருக்காரு. அது இன்னமும் ஏறும் தான் நான் பார்க்குறேன்.
ஓகே. இப்போ எந்த அளவுக்கு வந்து ட்ரம்ப்புக்கும் அமெரிக்காவுக்கும் வந்து இந்திய வெளியுறவுத்துறை இந்திய அரசாங்கம் வந்து பதிலடி கொடுக்க முடியும்? அப்போ
இதுக்கான பேக்லாஷ் எஃபெக்டில் இந்தியா கண்டிப்பாக வந்து சில பொருளாதார சாங்ஷன்ஸை வந்து எதிர்கொள்ளணும்.
ம்
அது ச சிரமமாக தான் இருக்க போகுது, கண்டிப்பாக நேரிடும்.
எதிர்கொள்ள நேரிடும். ம்
அன்லஸ் அன்டில் ஒரு ட்ரீட்டிக்குள்ளே இவங்க வராத வரைக்கும்.
ஓகே.
சைனாவும் டர்க்கியும் தான் ரஷ்யாவிலேருந்து எக்கச்சக்கமான ஆயில்ஸ் வந்து உலகில் வந்து இம்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க.
ஓகே.
அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த ட்ரீட்மெண்ட்டும் இந்தியா கிடைக்கிற ட்ரீட்மெண்ட்டும் முற்றிலும் வேறாக இருக்குது. ஸோ இது வந்து ஒரு பயஸ்டான ஒரு ட்ரீட்மெண்ட்டாக இருக்குது. இதை கண்டிப்பாக நம்ம வந்து நம்மளோட எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டர் வழியாக ஒரு ப்ராப்பரான சேனல் வழியாக அதை எங்கேஜ் பண்ணி தான் ஆகணும். நெகோஷியேட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன்ஸ் இந்தியாவுக்கு இருக்குமானா அது சைனா கூட எப்படி அவங்களுக்கு ரிலேஷன்ஷிப் இருக்கோ அதை பேஸ் பண்ணி தான் இருக்க போகுது.
யூகேவுடனான அந்த ட்ரேட் டீல்லாம் வந்து ஃபைனலைஸ் பண்ணாங்க.
ம்
இப்போ அமெரிக்காவுடனான ட்ரேட் டீல் டீல் வந்து ஐந்தாம் கட்ட ஆறாம் கட்ட பேச்சுவார்த்தையெல்லாம் நோக்கி நகருது. இப்போ அதில் வந்து அமெரிக்காவினுடைய கை உயர்ந்திருக்கணும் அப்படிங்கிறதுனாலேயே இத்தகைய விஷயத்தை தொடர்ச்சியாக ட்ரம்ப் பண்ணுறாரா?
அப்படின்னு பார்க்கலாம் சார். ஏன் அப்படின்னா பைலாட்ரல் அக்ரிமெண்ட் ட்ரேடில் இன்னமும் நாமளும் அவங்களும் உடன்படிக்கை வரல.
ம்
அவங்களோட மெயின் ரெண்டு கோரிக்கை என்ன அப்படின்னா, இந்தியா டிஜிட்டல் சர்வீஸ் டேக்ஸ் அப்படின்ற ஒரு டேக்ஸை வந்து அமெரிக்காவோட டெக் நிறுவனங்கள் மேலே வந்து இம்போஸ் பண்ணுது.
ம்
அதை வந்து ட்ரம்ப் வந்து விரும்பலை. அதை ஆக்சுவல் நேரடியாகவே எதிர்க்கிறார் அவர். ரெண்டாவது, இங்கே இருக்கக்கூடிய பெரிய விவசாய சந்தை, முக்கியமாக ஜெனட்டிக்கலி மாடிஃபைட் சீட்ஸ் அப்படின்னு இருக்கக்கூடிய மரபணு மாற்றப்பட்ட விதைகளை இந்தியாவுக்குள்ளே வந்து இம்போஸ் பண்ணணும். அதுக்கான கதவுகளை இந்தியா மூடக்கூடாதுங்கிறது தான் ட்ரம்ப்போட முக்கியமான நோக்கமாக இருக்குது.
ம்
அமெரிக்காவுக்கு ஒரு பெரும் லாபம் ஈட்டணும் அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய இந்த சந்தை முக்கியம்.
ஓகே. ம்
ஸோ இதுக்கான அழுத்தமாக தான் நான் இதை பார்க்குறேன் சார்.
ஓகே. இப்போ வந்து அங்கிருந்து அமெரிக்காவிலிருந்து அங்கே இருக்கக்கூடிய மிக முக்கியமான நபர்கள் வந்து இந்தியாவை இத்தகைய விஷயத்தை நோக்கி நகர்த்தணும், நீங்கள் சொன்ன மாதிரி குறிப்பிட்ட விஷயங்களுக்கு வந்து கதவுகள் திறக்கப்படணும்னு சொல்லி அந்த செக்டர்ஸ் வந்து அழுத்த கொடுக்குறன்னு காரணமாக தான் ட்ரம்ப் இத்தகைய விஷயத்தை செய்கிறாரா?
ட்ரம்ப் வந்து அவரோட இமேஜை வந்து பேலன்ஸ் பண்ணிக்கிறதுக்காக என்ன பண்ணுறாரு, நிறைய விஷயங்கள் ட்ரை பண்ணிட்டு இருக்கிறாரு.
ம்
பட் அது வந்து அவருக்கான ஒரு இமேஜ் இன்னும் சரியாக தான் செய்யுது.
ஓகே.
முக்கியமாக போன மாதம் எண்டில் வந்து twenty five percent tariff impose பண்ணதுக்கு அப்புறமா ஒரு ட்வீட் தொடர்ந்து அவரோட ட்ரூ சோஷியல்ன்ற ஒரு தன்னோட சொந்த ஒரு சோஷியல் மீடியாவில் தொடர்ந்து பதிவு பண்ணிட்டே வராரு.
இந்தியாவில். ம் ஓகே.
இந்தியா பாகிஸ்தான் வாரம் வந்து நான் சொல்லி தான் நிறுத்துறாங்கன்னு சொல்லி.
ஆமாம்.
ஸோ அந்த விஷயத்துலையும் இந்தியன் பார்லிமெண்ட்டில் ஒரு பெரிய கேஸ் ஓடிட்டு இருக்கு. அதுக்கான ஒரு ரிட்ரீட்டாகவும் நான் இதை பார்க்குறேன். ஸோ ஆன் that note, இங்கே அங்கே இருக்கக்கூடிய அழுத்தங்கள் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது.
ம்
அதை சரி பண்ணி கொண்டு வரல அப்படின்னா ட்ரம்ப் அடுத்த டென்யூர் வந்து தன்னோட மகனையோ இல்லை தன் கட்சி சார்ந்த யாரையோ ஒருத்தர் முன்னிறுத்தும் போது ரொம்ப சிரமப்படுவார்.
ஓகே. இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி வந்து பிரிக்ஸ் கூட்டமைப்பு இல்லை ரஷ்யா, சீனா உள்ளிட்ட நாடுகளுக்கு ட்ரம்ப் அழுத்தத்தை கொடுக்குறாரு. அந்த நாடுகளுக்கு அழுத்தத்தை கொடுக்கறதுக்கும் இந்தியாவில் குடு கொடுத்ததுக்கும் என்ன மாதிரி இம்பாக்ட்ஸ் இருக்கு அப்போ?
ரெண்டு விஷயமா செக் பண்ணலாம் சார். சைனாக்கும் ரஷ்யாவுக்கும் அவர் கொடுத்த அழுத்தம் வந்து டேரிஃப் வந்து உச்சபட்சமாக கொடுப்பேன்னு சொன்னார்.
ம்
ஆனால் அங்கேருந்து வரக்கூடிய இம்போர்ட்ஸ் கம்மியாகவே இல்லை.
ஓகே.
ரஷ்யா கிட்டேருந்து அவங்க இம்போர்ட் பண்ணக்கூடிய விஷயங்கள் எப்போ வார ஆரம்பிச்சதோ அப்பத்துலேருந்து நேற்றுக்கு வரைக்கும் தொடர்ந்து அவங்களோட இம்போர்ட்ஸ் வந்து on an average seven billion U S டாலர்ஸாக இருந்திருக்கு.
ம் ம்
ஆனால் இந்தியா கூட அவங்களுக்கான வர்த்தகம் ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால இவங்களை ஈஸியாக நம்ம வந்து அசைச்சு பார்த்துடலாம்னு சொல்லி ட்ரம்ப் நினைக்கிறாரு.
ஓகே. ம்
அதுக்கான காரணங்கள் வந்து எக்கனாமிக்லாம் வலுவாக இருக்கு.
ஓகே. அந்த இம்பேக்ட்ஸ் வந்து இங்கே எப்படி பிரதிபலிக்குது அப்போ?
அன்எம்ப்ளாய்மெண்ட் ரேஷியோ வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகும். ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டில் வராமல் இருக்கலாம், ட்ரான்ஸ்ஃபர் ஆஃப் டெக்னாலஜி இல்லாமல் இருக்கலாம். எல்லையை தாண்டி இருக்கக்கூடிய அந்த ரிலேஷன்ஷிப் இருக்கக்கூடிய டிஸ்பியூட்ஸை வந்து நம்ம இன்னும் வந்து வைடன் ஆக்கிறதுக்கும் இங்கே வந்து ஒரு டிஸ்ட்ரப்ஷன் இருக்கிறதன் வழியாக நம்மளோட கான்சன்ட்ரேஷன் முழுக்க வந்து பாதுகாப்பு துறையில் மட்டும் இருக்கிற மாதிரி இருக்கும். ஆயில் உள்ளே வரல அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய டொமஸ்டிக் ப்ரைஸஸ் ஏறும், இன்ஃப்ளேஷன் ஜாஸ்தியாகும். இது வந்து ஒரு நாட்டில் வந்து ஒரு சிரமற்ற சூழலை உண்டாக்கும். எக்கானமி கொலாப்ஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்மக்கிட்ட போதுமான எண்ணெய் இல்லை அப்படின்னா நம்ம வெறும் நாலே நாலு டாலர் மட்டும் தான் சப்சிடியில் ரஷ்யா கிட்ட வாங்கிட்டு இருக்கிறோம்.
ம்
ஆனால் ஒரு நாளைக்கு one seventy five barrels லேக்ஸ் ஆஃப் பேரல்ஸ் வாங்குறது வந்து இந்தியன் எக்கானமிக் எசென்ஷியல். அதை நம்ம விட்டு கொடுக்க முடியாது. இந்தியா கண்டிப்பாக விட்டு கொடுக்காது.
ஓகே. இப்போ இந்த டேரிஃப் அனௌன்ஸ்மெண்ட் தொடர்ச்சியாக ம நாமக்கல்லிருந்து போகக்கூடிய முட்டையில் தொடங்கி திருப்பூர் கார்மெண்ட்ஸ் வரைக்கும் எல்லா விஷயங்களையும் வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. இப்போ இந்த இந்த ரெண்டு செக்டர் நமக்கு தமிழ்நாட்டில் மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்குது, இந்தியாவுக்கும் மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்குது. இப்போ இந்த செக்டர்ஸில் என்ன பாதிப்பு வரும் இப்போ?
அங்கே டேரிஃப் கூடுனதுனால இங்கேருந்து ஏற்றுமதி ஆகக்கூடிய பொருட்கள் வந்து அங்கே டிமாண்ட் கம்மியாகும்.
ம்
நம்மளோட காம்படிட்டர்ஸ் நம்மளோட ப்ரைஸ் கம்மியாக வந்து ஈஸியாக அவங்களால வந்து அதை வந்து என்ன பண்ண முடியும்னா அங்கே எக்ஸ்போர்ட் பண்ண முடியும்.
ஓகே. ம்
அந்த ஆர்டர்ஸ் நமக்கு இல்லாமல் காம்படிட்டர்ஸ் போகும்போது நம்மளோட உற்பத்தி எங்கேயும் கொண்டு போய் நம்ம செல் பண்ண முடியாமல் அது நம்ம எக்கானமியை வந்து டிஸ்டர்ப் ஆக்கிடும்.
ம் ம்
தமிழ்நாட்டில் முக்கியமாக இருக்கக்கூடிய பெரிஷபிள் கமாடிட்டிஸ் இருக்கக்கூடிய அந்த முட்டைக்கு வந்து பெரிய த்ரெட் இருக்குது.
ஓகே.
நாம் வந்து மல்டிபிள் சேனல்ஸில் வேறு எங்கே நமக்கு வந்து மார்க்கெட் இருக்கோ அதை நோக்கி நாம் வந்து சேனலைஸ் பண்ண வேண்டிய கட்டாயமும் நமக்கு இருக்குது.
ம் ஓகே. இப்போ அதை ஹேண்டில் பண்ணுறதுக்கு அமெரிக்காவில் இல்லாமல் மற்ற நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்கா?
இருக்குது. யூஎஸ்ஸை தாண்டி நம்மக்கிட்ட வந்து ஒரு பொருளாதார டிரான்சாக்ஷன் வச்சுக்கிறதுக்கு அந்த நாடுகள் உண்டாகணும் அப்படின்னா ஒரு ஸ்ட்ராங்கான அலையன்ஸ் நமக்கு வேணும்.
ஓகே.
ரஷ்யாவோட பேக்கப் நமக்கு இருந்துச்சு அப்படின்னா அது கண்டிப்பாக நடக்கும். அப்படி இல்லாட்டி இருதரப்பு அக்ரிமெண்ட் வழியாக நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா எக்ஸ்போர்ட் பண்ண முடியும். அதுக்கும் வாய்ப்பு இருக்குது.
ஒப்பந்தங்கள் வேணும். ஒப்பந்தங்கள் இருந்தால் மட்டும்தான் அமெரிக்கா இல்லாமல் மற்ற நாடுகளுக்கு வந்து ஏற்றுமதி செய்ய முடியுமா?
ஆமாம், எக்கனாமிக்கலாக நம்ம வந்து ரெண்டு நாடுகள் ஒப்பந்தம் இருந்துச்சு அப்படின்னா இது ஈஸியாக இருக்கும்.
ம்
அப்படி இல்லாட்டி நம்ம கொஞ்ச நாள் நெகோஷியேட் பண்ணி அதை சரி பண்ணுறதுக்குள்ளே ஒரு சரிவை கண்டிப்பாக நம்ம சந்திப்போம்.
ஓகே. இப்போ வந்து ரஷ்யாவிடம் இருந்து நம்ம இந்த Petrol diesel வந்து வாங்கலை, நிறுத்தும் பட்சத்தில் இங்கே வந்து இந்த Petrol டீசலுக்கான விலை உயர்றதுக்கான வாய்ப்பு இருக்காங்கிற கேள்வி அடுத்தது வந்துடுது.
ஆமாம் சார், ஏற்கனவே ஒரு கன்சியூமராக நாம் வா பே பண்ணக்கூடிய அந்த பெட்ரோலுக்கான விலை ஜாஸ்தி தான்.
ம் ஓகே.
இன்னமும் விலை கூடி நம்ம வாங்க போகிறோம் அப்படின்னா அதோட பேர்டன் நாம தான் வந்து சந்திக்க போகிறோம்.
ம்
அது உள்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா செக்டாலுமே அது ரெஃப்ளெக்ஷன் இருக்கும். ஆன் that note நம்ம மிடில் ஈஸ்ட்லேயோ இல்லை ரஷ்யாலேருந்து வாங்கக்கூடிய ஆயிலை எக்காரணத்து கூட கம்மி பண்ண வேண்டிய தேவை நமக்கு இல்லை. கம்மி ஆச்சு வரல சப்ளை அப்படின்னா கட்டாயமாக அதோட எஃபெக்ட் ரொம்ப பெருசாக இருக்க போகுது.
ம் இல்லை, பீப்பாயினுடைய விலை வந்து ஏறுது குறையுது அப்படிங்கும்போது ஸ்திரத்தன்மையோட நம்ம வந்து விலையை வச்சுருக்கோன்ட்டு அரசாங்க தரப்பு சொன்னாலும் கூட நிறுத்தும் பட்சத்தில் இன்னும் விலை அதிகமாகும் நம்ம புரிஞ்சுக்கணும்.
ஆமாம், இப்போதைக்கு நம்ம வாங்கக்கூடிய ப்ரைஸுக்கும் நாம் இங்கே ரீட்டைலில் விற்கக்கூடிய ப்ரைஸுக்கும் ஒரு பெரிய கேப் இருக்குது.
ம்
கவர்மெண்ட் அதுக்கு பல்வேறு காலம்னு சொன்னாலும் அதோட ட்ரூ பெனிஃபிட் ஒரு கன்சியூமர் போய் சேருதானா இல்லைங்கிறது அது வேறு டிபேட். ஆனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய இந்த ரிட்டாலியன் சுச்சுவேஷனில் இந்த அச்சுறுத்தலுக்கு நம்ம பங்கு கொள்ளாமல் எங்கே நம்ம ஆயில் நமக்கு சீப்பாக கிடைக்குமோ நம்மளோட எக்கனாமிக் இன்ட்ரெஸ்ட்டையும் நம்மளோட நேஷ்னலுக்கு இருக்கக்கூடிய அந்த மோட்டோ என்னவோ அதை நோக்கி நம்ம செயல்பட்டு அதை நாம் வந்து சரி பண்ணுறது தான் கரெக்டாக இருக்கும். அந்த த்ரெட்டை நம்ம எதிர்கொள்றதுக்கு தயாராக இருக்கணும்.
ஓகே. இப்போ இன்னொரு விஷயம் சார், ட்ரம்ப் திரும்ப திரும்ப சொல்கிறது என்னென்னா ரஷ்யா வந்து தொடர்ச்சியாக உக்ரைன் மீதான போரை தொடர்ந்துகிட்டே இருக்குது, பலரும் கொல்லப்படுறாங்க. அதை தடுக்கிறதுக்காக தான் இத்தகைய விஷயங்களை நாங்கள் வந்து இந்தியா நோக்கி நகர்றோம். இந்தியா வந்து அவங்களுக்கு அழுத்தம் கொடுப்பாங்க. இந்தியா ஆயில் வாங்குறதால நிறையா அதாவது பணங்கள் காசுகள் வந்து அவங்களுக்கு கொடுக்கப்படுது. அதே மாதிரி இராணுவ தளவாடங்கள் வாங்குறதுலையும் அதிகப்படியான தொகை வந்து கொடுக்குறாங்க. ஸோ அது இதை நிறுத்தினா அதை நிறுத்திடுவாங்க அப்படிங்கிற அந்த விஷயம் செக்ஸ் அண்ட் பேலன்ஸ் வைக்கிறாங்க.
இல்லை சார், ரஷ்யா இந்தியாவை நம்பி வந்து வர்த்தகம் பண்ணலை, மெயின் ரீசன்.
ம் ஓகே.
ரெண்டாவது, ட்ரம்ப் அவ்வளோ பெரிய ஹியூமானிட்டேரியனாக காட்டிக்கிறாரு அப்படின்னா அது உண்மை இல்லைங்கிறது எல்லாருக்கும் தெரியும்.
ம்
இஸ்ரேல் பாலஸ்தீனில் இருக்கக்கூடிய காசாவில் பண்ணக்கூடிய அட்டுழியம் எல்லாத்துக்கும் ஃபண்ட் பண்ணுறதும் அங்கே இருக்கக்கூடிய வார் தளவாடங்களை கொடுக்கறதுமே யூஎஸ் ட்ரம்ப் தான்.
ஓகே.
ஸோ அதை பற்றி பேசாத அவர் ரஷ்யாவில் நடக்கக்கூடிய உக்ரைனுக்கு இருக்கக்கூடிய சண்டையை வந்து இந்தியா வாங்கக்கூடிய ஆயில் தான் கட்டுப்படுத்துமாம்னா கண்டிப்பாக கிடையாது.
அந்த தோற்றத்தை ஏற்படுத்துறாரு தொடர்ச்சியாக.
ரெண்டுத்துக்கும் பெரிய முரண். அது இன்ட்ரெஸ்ட் வரனால அவர் வைக்கிற அந்த சார்ஜை அதை யாரும் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க.
ம்
அதுக்கு இது ஒரு டியூவல் ஸ்டாண்டு தான்.
ம் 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 அது எந்த அளவுக்கு அவர் வந்து இந்த விஷயத்தை பேசி மட்டுமே வந்து ரஷ்யாவை வந்து தடுக்க முடியும்னு நினைக்கிறார் அப்போ?
எக்கனாமிக்கலாக ரஷ்யாவை ஐசோலேட் பண்ணிடலாம்னு நினச்சாரு. பட் சைனாவோ இந்தியாவோ கண்டிப்பாக பேக் வாங்க போகிறதில்ல இந்த குறிப்பிட்ட சுச்சுவேஷன்லேருந்து.
ம்
ஏன்னா அவங்க ரெண்டு இந்த ரெண்டு நாடுகளுக்குமே அவங்களோட நேஷ்னல் இன்ஃபர்மேஷன் படி என்ன அப்படின்னா அவங்களுக்கு தேவையான ஆயில் வந்து இப்போதைக்கு வந்து ரஷ்யாவில் தான் கிடைக்குது.
ஓகே, கிடைக்குது.
அந்த இன்ட்ரெஸ்ட்டை சப்டில் பண்ணிவிட்டு அவங்க வந்து வேறு இடத்துக்கு மூவ் பண்ணுவாங்களா அப்படின்னா கட்டாயமாக போக போகிறது இல்லை. ட்ரம்ப் இன்னும் வேறு ஏதாச்சும் ஒரு அதிரடியான நடவடிக்கை எடுக்கிற வரைக்கும் இது இப்படியே தான் தொடரப்போகுது.
ரஷ்யாவுக்கான இத்தகைய விஷயத்தை, அதாவது ரஷ்யா வந்து உக்ரைன் மீதான போரை தடுக்கணுன்ட்டு இந்தியாவுக்கு கொடுக்கப்படக்கூடிய அழுத்தமும் இல்லை மற்ற நாடுகள் சீனா வந்து நட்பு நாடாக ரஷ்யாவுக்கு இருக்குது அப்படிங்கும்போது அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய அழுத்தம் வந்து எந்த அளவுக்கு வித்தியாசமாகுது?
டேரிஃப்லேயே எடுத்துப்போமே, முதல்ல சைனாக்கு வந்து நூறு நூற்றி நூற்றி ஐம்பது வரைக்கும் கொண்டு போனார்.
ஓகே.
அதுக்கப்புறமா அதை வந்து ஒரு ட்ரீட்டி வழியாக சைன் பண்ணி கொண்டு வந்துட்டார்.
ம்
ஆனால் இந்தியாவுக்கு என்ன பண்ணுறாரு அப்படின்னா நான் வந்து பெனால்ட்டி இம்போஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு லாஸ்ட் வீக் சொன்னார்.
ம்
அதுக்கு மேலே இப்போ டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து இம்போஸ் பண்ணியிருக்காரு.
ஓகே.
ஆனால் ஃபார்மா இண்டஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய குறைந்த விலையில் இருக்கக்கூடிய மருந்து பொருட்களை இறக்குமதி பண்ணுறதுக்கு எந்த வரியும் விதிக்கலை.
ம்
ஸோ ப்ராடக்டில் எலக்ட்ரானிக் கம்யூனிகேஷனில் இருக்கக்கூடிய கமாடிட்டிஸ்க்கும் ஃபார்மாவுக்கும் எந்த வரியும் இல்லை.
ம்
மற்றபடி இருக்கக்கூடிய ஏற்றுமதி பண்ணக்கூடிய ஸ்டோன்ஸ்க்கு குஜராத்லேருந்து போகக்கூடிய மெஜாரிட்டியாக இருக்கக்கூடிய கமாடிட்டிஸ் என்ன பண்ணுறாரு அப்படின்னா ஹை டேரிஃப் இம்போஸ் பண்ணுறாரு.
ம்
ஸோ இதுலேயே நம்ம புரிஞ்சுக்கலாம். ஸோ நம்ம கிட்டேருந்து போகக்கூடிய எக்ஸ்போர்ட்ஸ் வழியாக அங்கே ஒரு பெரிய டிமாண்ட் இல்லைங்க.
ம் ம்
ஆனால் நாம் அங்கேருந்து வாங்கக்கூடிய டிமாண்ட் நம்ம பெரிய கமாடிட்டிஸ் இருக்குது. நாம் இப்போ கூட அங்கேய போர் விமானத்தை வாங்குறதுக்கு நம்ம ஒரு நோ சொல்லியிருக்கிறோம்.
ஆ
இது இன்னும் தொடர்ந்துச்சு அப்படின்னா அவங்க இறங்கி வரதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது.
ஓகே. இப்போ இந்தியா அமெரிக்கா உடனான அந்த உறவு வந்து சிக்கலை ஏற்படுத்தக்கூடிய நிலையில் போகும்போது அதை வந்து பாகிஸ்தான் வந்து பயன்படுத்திக்குதா, இல்லை ட்ரம்ப் வந்து பாகிஸ்தானை நோக்கி நகர்றாரா? இன்னொன்று பாகிஸ்தானுக்கும் அமெரிக்காவுக்குமான பொருளாதார விஷயங்கள் என்னவா இருக்கப்போ?
ஒன்றும் இல்லை சார், யூஎஸ் வந்து இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்தியா பாகிஸ்தான் அப்படின்ற இந்த ரெண்டு கண்ட்ரிக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த டிஸ்பியூட்ஸை இன்னும் எக்ஸ்பேண்ட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன்ஸ் என்ன இருக்கோ அது எல்லாத்தையும் வேர்பலாக பண்ணிகிட்டு இருக்கிறாரு.
ம் ஓகே.
பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய பொருளாதார வகையான ஒரு ஒற்று ஒரு ஒரு கோயலேஷன் கூட ஒர்க் பண்ணும்போது அது யூஎஸ்க்கு தான் லாபமாக இருக்க போகுதுன்னு பாகிஸ்தானுக்கு இல்லை.
ஓகே.
ஏற்கனவே பாகிஸ்தான் யூஎஸ்ஐ நம்பி தான் இருக்குது. அவங்க கொடுக்கக்கூடிய அந்த சாங்ஷன்ஸ் வழியாக அவங்க கூடிய ஃபண்ட் இல்லாமல் பாகிஸ்தானால் எதுவுமே ஃபங்க்ஷன் ஆக முடியாது.
ஓகே.
இந்தியா ஒரு டெட் எக்கானமின்னு சொல்லிட்டு அவர் சொன்னது பாகிஸ்தான் தான் பொருந்துமே தான், நமக்கு பொருந்து போகிறது இல்லை. இவங்க ரெண்டு பேரும் கோயலேஷன் வைக்கிறதுனால இந்தியாவுக்கும் சைனாக்கும் ஒரு த்ரெட் கொடுக்கலாங்கிறது தான் இந்த ஏஷியன் கான்டினென்ட்டில் ட்ரம்ப்போட ஒரு ஒன் ஆஃப் the agenda. அது நடக்குமா அப்படின்னு கேட்டோம்னா ஓரளவுக்கு நடக்கலாம். But majority India China capitalise பண்ணிப்பாங்க.
பாகிஸ்தானை வந்து அவ்வளோ பெரிய த்ரெட்டை நம்ம கன்சிடர் பண்ண வேணாம் எக்கனாமிக்கலாக.
பாகிஸ்தானில் வந்து பெரிய அளவிலான எண்ணெய் வளங்கள்லாம் இருக்கா அப்போ?
அதை டேப் பண்ணுறது தான் மோடி ட்ரம்ப்போட மிக முக்கியமான நோக்கமாக இருக்குது.
ட்ரம்ப்
அதை நோக்கி தான் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அதுக்கான வழிமுறைகளையும் சட்டத்திட்டங்களையும் உருவாக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த ஆயில் கிடச்சிச்சு அப்படின்னா இன்னமும் பெருசு. ஏற்கனவே யூஎஸ் இருக்கிற ரிசர்வ் ஆயில் ரொம்ப ஜாஸ்தி.
ஓகே.
அதை கம்பேர் பண்ணும்போது புதுசாக என்ன கிடைக்க போகுது அப்படின்னா அதை டேப் பண்ணி எப்படி ஒபெக்கில் பண்ணாங்களோ அதே மாதிரி இங்கேயும் வந்து டாலரோட ரெக்குவயர்மெண்ட்டை இன்னும் வந்து ஸ்டெபிளைஸ் ஆக்கிடுவார்.
ம்
யூஎஸ் எக்கானமி ஸ்டேபிள் ஆகுங்கிறது இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு மேத், ஆஃப்டர் மேத்.
ஆனால் பாகிஸ்தானில் எண்ணெய் வளங்கள் அவ்வளோ இருக்காங்கிற கேள்வியும் வைக்கிறாங்க அடிக்கடி.
அவங்க அரசு யூஎஸ் என்ன பண்ணிருக்கு அப்படின்னா அவங்களோட ரிசர்ச் ஃபவுண்டேஷன் கண்டுபிடிச்சிருக்கு, அவங்க நம்புறாங்க அங்கே இருக்குங்கிறத, அதுக்கான தரவுகளும் அவங்ககிட்ட இருக்குது,
இருக்குன்ட்டு. ஆ ஓகே. இப்போ இந்தியா முன்னெடுக்கக்கூடிய வாய்ப்புகள் என்னவா இருக்குது சார்? ஒப்பந்தங்கள் போடப்படலை, த்ரெட்டு மட்டும்தான் இருக்குது. இந்த பேச்சுவார்த்தை மூலமாக தீர்வு காண்றதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கா?
வாய்ப்பு இருக்குது. ஆனால் அது இமீடியட்டாக நடக்குமானா கண்டிப்பாக நடக்க போகிறது இல்லை.
ம்
நாம் என்ன வகையான ரிட்டலேஷன் நேற்று கொடுத்துருக்குறோமோ அதோட ஆஃப்டர் மேத்தை ட்ரம்ப் இந்த வீக்கில் கொடுப்பாரு.
ஓகே. ம்
திரும்பவும் ஹை இம்போசிஷன் வந்துச்சு அப்படின்னா அதை எதிர்கொள்றதுக்கு என்ன வழிங்கிறத எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்ட்ரியும் இந்தியாவுக்கு ட்ரேட் அண்ட் காமர்ஸ் மினிஸ்ட்ரியும் பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸும் செக் பண்ணணும்.
இப்போ இதில் பிரிக்ஸனுடைய ஒரு பதிலீடு என்னவா இருக்குது? ரஷ்யா அதன் மூலமாக என்ன பதிலடி கொடுக்குறாங்க? இந்தியாவுக்கு தொடர்ச்சியாக ட்ரம்ப் அந்த அழுத்தம் கொடுக்குறாருல, ரஷ்யா என்ன சொல்கிறாங்க இப்போ?
ரெண்டே ரெண்டு ஆஸ்பெக்ட் தான் சார். ஆயில் கொடுக்கறது அவங்க நிறுத்த போகிறது இல்லை, அது தெளிவாயிடுச்சு.
ம்
பிரிக்ஸ் கூட்டமைப்பு அவங்களுக்கான ஒரு கரன்சியை, காமன் கரன்சியை முன்னெடுக்கத்தான் ரீசெண்டாக நடந்த ஒரு மாநாட்டில் அவங்க தெரிவித்தாங்க.
ஓகே.
அது ஃப்ளோட் பண்ணப்பட்டுச்சு.
ம்
அதுவே பிரிக்ஸோட ஒரு ஸ்ட்ரெங்திங் எஃபெக்டாக மாறி இருந்திருக்கும். ஆனால் யூஎஸ் அன்னைக்கு கொடுத்த அழுத்தத்தினால அந்த குறிப்பிட்ட கான்செப்டையும் அவங்க என்ன பண்ணாங்கன்னா பின்வாங்கிட்டாங்க. அதை முன்னெடுக்க வேண்டிய தேவை இப்போ இருக்குது. இந்த கூட்டமைப்புக்குள்ளே ஒரு காமன் கரன்சி இருந்துச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக யூரோப்பியன் யூனியனுக்கும் யூஎஸ்க்கும் இருக்கக்கூடிய அந்த கோயலேஷன் கம்மியாகும்.
ஓகே.
முக்கியமாக டாலரோட டாமினேஷன் அக்ராஸ் the Globe கம்மியாகிறதுக்கான ஒரு ஸ்பேஸ் அது இருக்கும்.
பிரிக்ஸ் நாடுகளை நோக்கி இவங்க வருவாங்க அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியுது.
கட்டாயமாக வருவாங்க.
ஓகே சார், பார்க்கலாம். ஒரு மிக முக்கியமான அச்சுறுத்தல் இந்திய வெளியுறவுத்துறை பதிலடி கொடுத்துருக்காங்க. பல்வேறு ஆஸ்பெக்ட்ஸில் வந்து பல விஷயங்களை வந்து குறிப்பிட்டு பேசியிருந்தீங்க. எனக்கு வந்து பல்வேறு விஷயங்களை இப்போ ரொம்ப நன்றி.
நன்றி சார், thank you.
நேயர்களே, மீண்டும் ஒரு நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.